கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருவோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களாய் போலாக்கி உயரமான ஸ்தலங்களிலே என்னை நடக்க பண்ணுவார். தேவன் நம்மளை உயர்ந்த ஸ்தலங்களிலே வைக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு பெலனாக இருக்கிறார். ஆகையால் இந்த இந்த மாதிரி தலைப்பிலே நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறது, அவருடைய வார்த்தையை, அதாவது அவர் உங்களுக்கு பெலன் தருகிற வார்த்தை. அவர் உங்களுக்கு பெலனாக இருக்கிறார். மான் கால்களைப் போல உங்களை அது உங்களை ஆக்க வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஒரு நாளும் சோர்வு கொடு- சோர்வு அடைய விட மாட்டார். உயர்ந்தமான ஸ்தலங்களில் வைக்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் எல்லாத்துலேயுமே டாப்பாக இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வார்த்தை அவர் உங்களுக்கு கொடுக்கிறார், தினமும் கொடுக்கிறார். அதான் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார். இந்த மாதிரி ஒரு வார்த்தை தினமும் எனக்கு கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார். அப்போ இந்த இந்த மாதிரி வார்த்தையை நான் தினமும் கேட்கும் பொழுது அவர் எனக்குள்ளே அசைவாடி நான் எங்கு சென்றாலும் அவர் எனக்குள்ளே இருந்து எல்லா விதமான காரியங்களையும் நடப்பிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற மன உணர்வு உங்களுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு எல்லா காரியங்களும் நன்மை முடியும். இப்படிப்பட்ட வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். க- கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.